மாவட்ட ஆட்சியருக்கு ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தனியாக இருக்கை அமைத்து கட்டட பொறியாளர் சங்கம் நூதன போராட்டத்தால் பரபரப்பு. பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக போராட்டம் செய்து வரும் கட்டட பொறியாளர்கள், நீலகிரி மாவட்டத்தில் கட்டடம் கட்டுவதற்கான கட்டுப்பாடுகள் மலை மாவட்டம் என்பதால் அதிகமாக விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மூன்று மீட்டருக்கு மேல் கட்டடம் கட்டக்கூடாது, வனப்பகுதியை ஒட்டி கட்டடம் கட்டக்கூடாது, நீர்நிலைகளை ஒட்டி கட்டடம் கட்டக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் நீலகிரி மாவட்டத்தில் விதிக்கப்பட்டு வருகிறது. இதில் கடந்த ஐந்து வருடத்திற்கு முன்பு மூன்றாயிரம் சதுர மீட்டருக்கு மேல் உள்ள கட்டடங்களுக்கு மட்டுமே கட்டட அனுமதி வழங்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் மூலம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக ஏழை எளிய மக்கள் வீடுகளை கட்ட முடியாமல் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு நீலகிரி மாவட்டத்தில் இயங்கி வரும் கட்டட பொறியாளர்கள் சங்கம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு கோரிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசுக்கு விடுத்து வந்தது. ஆனால் இதுவரை தங்களுக்கு சரியான முடிவு கிடைக்கவில்லை என கூறி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஆட்சியருக்கு தனியாக நாற்காலியை அமைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பலமுறை கோரிக்கை மனு கொடுத்திருந்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் பொதுமக்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் இந்த இருக்கையில் அமர்ந்து தங்களுக்கும் பொதுமக்களுக்கும் சரியான பதிலை அளிக்க வேண்டும் என நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடைய போராட்டத்தை கைவிடும்படி காவல்துறை மற்றும் கோட்டாட்சியர் உள்ளிட்ட பலர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் போராட்டத்தை கைவிட மறுத்து தொடர்ந்து ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இன்னசென்ட் திவ்யா ஐஏஎஸ் வந்து இல்ல, அதெல்லாம் இப்ப வந்து நீங்க ஒற்றைச்சாளர் முறைக்கு கொண்டு வாங்கன்றாங்க. இப்படி மாத்தி மாத்தி வந்து அலைக்கழிக்கிறாங்களே ஒழிஞ்சு இதுக்கு ஒரு தெளிவான தீர்வை வந்து நமக்கு கொடுக்கல. ஸோ அந்த டிரான்ஸ்பரன்சி அண்ட் கிளாரிட்டிக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
நீங்க அங்கதான் இருக்கீங்க, உங்க கை முன்னாடி போயிடுச்சு.
கோஷம் போடுங்க.
கோஷம் போடலாமா? ஆகணும் அப்படின்றதுக்காக வீடு கட்டுறதுக்காக வந்திருக்காங்க, சரிங்களா? அவர் அப்ளிகேஷன் கொடுத்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. எல்லா விதமான அப்ளிகேஷன்ல எல்லா விதமான விஷயமும் கரெக்டா இருந்தும் ஒரு பில்டிங் அப்ரூவல் ரெண்டு வருஷத்துக்கு மேல வந்து வெயிட் பண்ண வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அப்ரூவல் எல்லாம் அப்ளை பண்ணி மூணு வருஷம் நாலு வருஷமா எங்க இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சில பேர் கொடுத்தது தப்புன்னு சொல்லல, ஆனா அது கொடுத்த விதமும் மற்றவங்க அத்தனை பேரும் காத்திருக்கிறப்போ அவங்க கொடுத்த விதமும் வந்து தவறா தெரியுது. இப்ப இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து ஏழை மக்களுக்கும் சராசரி மக்களுக்கும் நியாயமா ஃபைட் பண்றவங்களுக்கு இருக்கா இல்ல ஃபாலோ பண்ணிருச்சான்றத கேள்வி. இவங்க பண்றது வந்து அப்படின்னா இவங்க பண்ற முடிவு எங்களுக்கு புரியலைங்க.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலைங்க சார், நாங்க கலெக்டருக்காக வெயிட் பண்றோம். ரூம்குள்ள உட்கார்ந்து உட்கார்ந்து பேசி நிறைய முடிஞ்சிருச்சுங்க சார்.
எல்லாமே வச்சு இதெல்லாம்.